தமிழகம் முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்று வருகிறது. இதேபோல் ranipet மாவட்டம் வாலாஜா ஊராட்சி ஒன்றியம் ranipet நகராட்சி மாந்தாங்கல் அடுத்து கங்காதரா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, ஆற்காடு ஊராட்சி ஒன்றியம் மாங்காடு அரசு நடுநிலைப் பள்ளி மற்றும் வாலாஜா ஊராட்சி ஒன்றியம் வானாபாடி ஊராட்சி சமுதாய கூடம் ஆகிய பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர்.காந்தி தொடங்கி வைத்து பார்வையிட்டார். மேலும் மனுக்கள் மீது உடனடி தீர்வு காணப்பட்ட பயனாளிகளுக்கு ஆணைகளை அவர் வழங்கினார். இந்த முகாம்களில் பதிமூன்று பயனாளிகளுக்கு பட்டா பெயர் மாற்ற ஆணைகள், வருவாய்த்துறையின் சார்பில் ஐந்து பயனாளிகளுக்கு சான்றுகள், சுகாதாரத்துறையின் சார்பில் பத்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்கள், மக்களை தேடி மருத்துவம் என்ற திட்டத்தின் கீழ் நான்கு பயனாளிகளுக்கு மருந்து பெட்டகங்கள், வேளாண் துறையின் சார்பில் மூன்று பயனாளிகளுக்கு ஊட்டச்சத்து காய்கறி விதைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சிகளில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயந்தி திருமூர்த்தி, ஒன்றிய குழு தலைவர் புவனேஸ்வரி சத்தியநாதன் வெங்கட்ராமன், வருவாய் கோட்டாட்சியர் ராஜராஜன், துணைத் தலைவர் ராதாகிருஷ்ணன், நகரமன்ற தலைவர் சுஜாதா வினோத், துணைத் தலைவர் ரமேஷ் கர்ணா, நகராட்சி ஆணையாளர் பிரீத்தி, வட்டாட்சியர்கள் ஆனந்தன், மகாலட்சுமி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் அன்பரசு, ரவிச்சந்திரன், பாஷா, ஊராட்சி மன்ற தலைவர் ஈஸ்வரி மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.